டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த பவர் டில்லருடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் விஎஸ்டி சக்தி பவர்ட்டில் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு நூற்றி முப்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க வண்டியுடைய HP பதிமூணு புள்ளி அஞ்சு வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க வித்து வந்து கொடுத்துறாங்க செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் திருச்சியில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பே இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்காங்க விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பத்தஞ்சு டிஐ மாடல் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணியை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே